ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். Srimaf Bhagavatam பத்தாவது ஸ்கந்தம், பூதனாவதம். அடுத்து உத்கசன் அப்படிங்கிற சகடாசுரன் வதம், அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ யசோதா நூற்றி எட்டாவது நாள், கண்ணன் பிறந்த நூற்றி எட்டாவது நாள் உள்ளூர் மக்களுக்கு பரிசு எல்லாருக்கும் தானம் கொடுக்குற மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுறாங்க. அது ஒரு பிறந்த நாள் விழா மாதிரி தான் நடத்துகிறாங்க. நிறையா பரிசு பொருட்கள்லாம் மாட்டு வண்டிகளில் வரிசையாக இருக்குது, தின்பண்டங்கள் பதார்த்தங்கள் எல்லாம் இருக்குது. இப்போது வார ஆட்களெல்லாம் உபசரிக்கலான்னா கண்ணையா விடுற மாதிரி தெரில. இடுப்பில் நெளியிறது, ஏதாவது சேட்டை பண்ணுறது, இப்படி டார்ச்சர் பண்ணுறார். அப்போ அப்பா அம்மாவுக்கு ஒரு நாளும் இப்படி இருக்க மாட்டானே, ஏன் இப்படி இருக்கிறான்னு சொல்லி வருத்தமாக இருக்குது. வந்த ஆட்கள் கூட்டம் நிறையா இருக்குது, அவங்களையெல்லாம் கொஞ்சம் கவனிக்காட்டி ஏதாவது நினச்சிடக்கூடாது, இன்றைக்கி பார்த்து பிள்ளை இப்படி சேட்டை பண்ணுதே அடம் பண்ணுதேன்னு அவங்க வருத்தப்படுறாங்க. அப்போ அம்மா வந்து ஒரு கட்டத்தில் கொஞ்சம் அமைதியாக இருடா அப்படின்னு சொன்னதும், ஓஹோ நான் தூங்கினா தான் அம்மாவுக்கு நிம்மதி போலன்னு சொல்லி கண்களை மூடி உறங்க ஆரம்பிக்கிறார். ஆனால் உள்ளே முழிச்சிருக்கிறார், வெளியே வந்து தூங்குறார், தூங்குற மாதிரி இருக்கிறார். பகவானுக்கு அரங்கநாதன் ஒரு பேர் இருக்குது. அரங்கம்னா அந்த உலகம் வந்து ஒரு மேடை, அதில் நாடகம் ஆடுறார். அந்த நாடக நடிகர்கள் அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு பாத்திரம் இருக்குது. இதுகளுக்கெல்லாம் நாதன் அவர் தான், இறைவன். அதான் அரங்கநாதன், நல்லா நாடகம் ஆடுறவர். அதனால தான் பிருந்தாவனத்தில் அவரை ஆடுகாலின்னு ஒரு செல்லமாக கூப்பிடுவாங்க. நடபர நடபரன்னா ஆடுகாலி. அப்போ தூங்குற மாதிரி காட்டுறார். இதை பற்றி ஆதிசங்கரர் சொல்கிற போது, பகவான் செயலற்றவர், ஆனால் ஜீவர்கள் மாயை காரணமாக ஒரு செயலுக்கு காரணத்தை கற்பிக்கிறாங்க. பகவான் மேலே செயலை சுமத்துறாங்க, ஆத்மா மேலே சுமத்துறாங்க. நாம் ரயிலில் போகிறோம், சென்னை போகிறோம்னு வச்சுக்கலாம். சென்னை வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோம். சென்னை வரலை, வண்டி தான் அங்கே வந்திருக்கு. ஆனால் சென்னை மேலே வந்த பழியை நாம் சுமத்துகிறோம். இறைவன் அல்லது நம்முடைய ஆன்மா எந்த செயலுக்கும் அது அவசியம் இல்லை. பக்தி தொண்டு மட்டும் பண்ணால் போதும். உலகத்தில் அதுகளுக்கு ஒரு ஒரு பரபரப்பும் அவசியம் இல்லை. முக்கியமாக இறைவன் செய்யும் செயல் வந்து லீலை, நாம் செய்கிற செயல் வந்து வெறும் கர்மா, அது வந்து செயல்னு தான் பேர். ஏன்னா கடவுள் செய்கிறதுல சுயநலம் இருக்காது, பரோபகாரம் இருக்கும். மனுஷன் செய்கிறதுல பரோபகாரமும் இருக்காது, சுயநலம்தான் இருக்கும். இறைவன் ஜீவன் இவங்களுடைய செயல்களுக்குள்ளே வேறுபாடு இருக்குது, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். செய்கிறவனுக்கு ஒரு அபிமானம், அப்புறம் சுகமடையும் விருப்பம், இது இருந்தால் அதுக்கு செயல்னு பேர். செய்கிறவனுக்கு அபிமானம் இல்லை, மற்றவங்களை சுகமடைய செய்கிற விருப்பம் இருக்குது, இதுக்கு லீலைன்னு பேர்.
இது மாதிரி புரிஞ்சுக்கலாம். அப்போ ஜீவன் செய்கிறதெல்லாம் செயல், பகவான் செய்கிறதெல்லாம் லீலை. வண்டி வண்டியாக பரிசு பொருட்கள் வரிசையாக காற்று நிற்கிது. இப்போ குழந்தை தூங்க ஆரம்பிக்கவும் ஒரு வண்டிக்கு அடியில் ஒரு தொட்டில் மாதிரி ஏற்பாடு பண்ணி துணியை விரித்து அதில் யசோதா கிடத்திட்டா. கண்ணையும் அதில் உறங்கி உறங்கிட்டுருக்கிறார். அந்த வண்டி மேலே அண்டாக்கல்ல பால், தயிர், வெண்ணெய் இதுக்கெல்லாம் நிறைஞ்சிருக்குது. யசோதா ஒவ்வொருத்தரையாக வரவழைச்சி உபசரிக்கிறா. அங்கே இருந்துருக்க பொடுசுங்க பலராம் இன்னும் சின்ன பசங்களையெல்லாம், கண்ணையா தூங்குறான், திடீர்னு எழும்பு எழுந்தாச்சுன்னா உறங்க வைங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டா. அப்போ பசங்கள்லாம் அங்கே வராங்க. இப்போது எல்லா தாய்மார்களும் கண்ணையாவை வந்து மனதார வாழ்த்தி ஆசி கொடுக்குறாங்க, பாட்டு பாடுறாங்க. பால கண்ணையா லால் கி ஜெய், பாலகிருஷ்ண கண்ணையா லால் கி ஜெய் இப்படிலாம் பாடுறாங்க. வண்டிக்கு அடியில் இருந்த கண்ணையா ஓரக்கண்ணால் இங்கே பார்க்குறார் கூட்டத்தை. விழா நடக்கிறது எனக்கு, ஆனால் என்ன ஓரங்கட்டி வச்சுருக்காங்க. இப்படி அவர் பார்க்குறார். எனக்காக உற்சவம் நடக்கு, ஆனால் என்னை மறந்து நடந்துகிட்ருக்கு. இதனால் பாலகண்ணையாவுக்கு தூக்கமே போயிடுச்சு. உற்சவத்தை அன்னைக்கே என்னை மறந்துட்டா மற்ற நாள் எப்படி நினைப்பாங்க? கடவுளை கொண்டாடுறேன்னு சொல்லிட்டு கடவுளை மறக்கிறது எவ்வளோ பெரிய அசிங்கம். விவகாரங்கள் யாரையும் விடுபடுத்தாது. விவகாரங்களை விட வேண்டாம், அது பாட்டுக்கு நடக்கட்டும். ஆனால் விவகாரங்களையே பரிபாலனை பண்ணி விவகாரமயமாக மய மாறிடக்கூடாது. அது கடவுளை மறக்க வச்சிரும். தொழில் வியாபாரம் செய்கிறது குற்றம் கிடையாது. அதிலே மூழ்கி கடவுளை மறந்துட்டால் அது பாவம். வியாபாரிகள் கடையில் சாமி படம் வரிசையாக வச்சுருப்பாங்க. அஞ்சு படம் இருக்கும். அது ஒரு கிச்சடி மாதிரி எல்லா படமும் இருக்கும். மொத்தமாக ஒரே மாலையை போட்டுருவாங்க. உங்கள் வீட்டுக்கு அஞ்சு பேர் வந்தால் ஒரே மாலையை போட முடியாது, தனித்தனியாக தான் போடணும். ஆனால் இவங்க அப்படி போடுவாங்க. அப்புறம் வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கடவுளை மறந்து பேசுவாங்க. ஏன்னா பொய்யா தான் வரும் வாயில். பொருள் வாங்குறவன்ட்ட சாமி படம் முன்னாடியே என்ன சொல்லுவாங்கன்னா, சாமி படம் முன்னாடியே என்ன சொல்லுவாங்கன்னா, இது அசல் அஞ்சு ரூ அஞ்சு அஞ்சு ரூபா தான் இருக்கும், ஆனால் இருபத்தஞ்சி ரூபா அசலுக்கே தாரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் லட்சியம் வந்து கிருஷ்ணரை சேர்றது, லட்சத்தை சேர்க்கறது இல்லை. லட்ச லட்சமாக குவிச்சாலும் லட்சியத்தை மறந்துடக்கூடாது. நம்ம லட்சியம் கிருஷ்ணரை அடைகிறது. நடைமுறை செயல்களை கவனித்தபடி பகவானையும் பார்த்துக்கணும். கோபகோபியர் இந்த மாதிரி இப்போ இங்கே என்ன நடக்கு, உற்சவம் நடத்திக்கிட்டு கிருஷ்ணரை மறந்தபடி இருக்கிறாங்க. அப்போ கம்சனால் அனுப்பப்பட்ட சகடாசுரன், அவன் பேர் வந்து உத்கசன் பேர். இந்த கிருஷ்ணர் படுத்திருக்கிற அந்த தொட்டிலுக்கு மேலே இருக்கிற வண்டி மேலே வந்து அப்படி படுத்த மாதிரி கிடக்கிறான்.
சகடாசுரன் அவனுடைய தங்கை பூதனா ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி. தங்கச்சியுடைய மரணத்துக்கு பழி வாங்கிறதுக்காக கம்சனுடைய கை பொம்மையாக இங்கே வந்திருக்கிறான். குழந்தை கண்ணையா வண்டிக்கடியில் இருந்தபடி வலது காலால் ஒரு ஒரு மிதி மிதிக்கிறார் வண்டியை. அது குப்புற திரும்பி மேலே பறந்து போயிட்டு கீழே வந்து செதறுது. அந்த வண்டி சுக்குநூறாக செதறிடுது. இப்போ கூட்டம் பூரா அலறி அடித்து கண்ணன் பக்கமாக ஓடி வருது. பகவானை மேலே வச்சுக்கங்க, பௌதிகத்தை கீழே போடுங்க. நீங்கள் கடவுளை கீழே போட்டுட்டு பௌதிகத்தை மேலே போட்டிங்கன்னா பகவான் உதச்சி கவுத்துருவார். குடும்பம் ஒரு வண்டி மாதிரி, கணவன் மனைவி ரெண்டு சக்கரம். வாழ்க்கை அப்படிங்கிற ரதத்துக்கு சாரதியாக கிருஷ்ணர் இருக்கிறார். குதிரைகள் தான் நம்முடைய புலன்கள். பகவானுடைய கையில் ஒப்படைக்கப்படாத சரீர ரதத்தை மனசு தான் ஓட்டும். மனக்குதிரை பள்ளத்தில் தள்ளும். வீழ்ச்சியை நோக்கி ஓடுறது தான் அதுக்கு இயல்பு. அர்ஜுனன் பகவானுக்கு சாரதி அந்தஸ்து கொடுத்தான், மனசுக்கு தரல. அதனால் அவனுக்கு வெற்றி கிடச்சிது. விடுமுறை நாட்களில் நிறைய பேர் பசங்களும் சரி, ஆசிரியர்களும் சரி, பொதுமக்களும் சரி, நிறைய பேர் இப்போ லீவு நாள்னால் குளிக்கிறதே கிடையாது. ஞாயிறு வீணான நாள்னு ஆகிப்போச்சு. ஞாயிறு சூரியனுக்குள்ளது. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறோம். கிழமைனா முதலாளியை குறிக்கும். நில உரிமையாளரை நிலக்கிழார் அப்படின்னு சொல்கிறோம். குறிஞ்சி நில இறைவனை இறைவனான முருகனை குறிஞ்சி கிழவன் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியனுடைய நாள் ஞாயிற்றுக்கிழமை, சனியுடைய நாள் சனிக்கிழமை. வயதான பெரியவங்களை கிழவன், கிழ கிழத்தி, கிழவி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள கடைசி வரைக்கும் காப்பாற்ற அவங்களுடைய சொத்து மூணாம் தலைமுறை பே பேருக்கு மாற்றப்படுது. பேரன் பேத்தி அப்படின்னு உரிமை தரப்படுது. பேரன் அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் பேரர் அப்படின்னு போட்டாங்க. ஞாயிறு விரத நாள் அன்னைக்கு பாலில் பொங்கினதை சாப்பிட்டாச்சுன்னா மனசு ரொம்ப சாத்வீகமாக இருக்கும். கொஞ்சம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படி முயற்சி பண்ணி பார்க்கலாம். அப்படி விட்டு விட்டு அன்றைக்கு நாள் பூரா நாமஜபம் பண்ண தெம்பு வரணும்னா சாத்வீக குணத்தில் நீங்கள் இருந்தால் தான் முடியும். ஒரு குடும்பஸ்தன் சத்சங்கம் கிளம்புற போது, அதாவது ஹரிகதை கேட்குற கிளம்புற போது பிள்ளை அழுதுச்சு. பிள்ளை அழுகிற போது கதை என்ன வேண்டி கிடக்கு அப்படின்னு வீட்டுக்காரி சொன்னான். நாளைக்கு போங்க அப்படின்னா அவனும் சரின்னு சொல்லி வீட்டில் கிடந்தான். அப்போ வீட்டில் வீட்டில் இருக்கும்போது நாமம் சொல்லலாம், சகஸ்ரநாமம் படிக்கலாம், ஆனால் அந்த அறிவு இல்லை. அன்னைக்கு அவன் கேள்விப்பட்டான், இன்றே கடைசின்னு சொல்லி பக்கத்தில் ஒரு தேட்டரில் போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. உடனே குடும்பத்தோட சினிமாவுக்கு போவோமா அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. சினிமா பார்க்குறவங்களாம் ஊதாரி தான். காலம் வந்து நமக்கு பயன்படுத்த தரப்பட்ட ஒரு சொத்து, அது வீணடிக்க தரப்படலை, பயன்படுத்த தரப்பட்டது. கிருஷ்ணருக்காக காலத்தை பயன்படுத்துகிறவன் வாழ்கிறவன் அர்த்தம். பயன்படுத்தாதவன் வாழ்க்கையை வீணடிக்கிறான், இறந்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அப்போ என்னாகும், வாழ்க்கை வண்டி கோணல் மாணலான பாதையில் போயிடும், அதுவாகவே கவுந்துரும். பகவானை உயரத்தில் வைங்க, வண்டிக்கு கீழே வைக்காதீங்க. யசோதா வண்டிக்கு கீழே பகவானை கிடத்தியிருந்தா, பால் தயிர் வெண்ணெயை வண்டிக்கு மேலே வச்சுருந்தா. இதனால் பகவான் மொத்த வண்டியையும் கவுத்துட்டார். பகவானை கீழே வச்சுட்டா வண்டியில் யார் இருக்க முடியும்? சகடாசுரன் தான் இருக்கிறான்னு அர்த்தம். காமமும் கோபமும் சகடாசுரனுக்கு ஒப்பிடப்படுது. தாம்பத்திய வாழ்க்கையில் தர்மத்துக்கு முதலிடம், தர்மவானான இறைவனுக்கு முதலிடம். மனைவியை தர்ம பத்தினின்னு தான் கூப்பிடுறோம், காம பத்தினி கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்னா, வாழ்வு வந்து போகத்துக்கல்ல தர்மத்துக்குன்னு தெரியுது. தவறான கல்வியால் செல்வத்துக்கு முதலிடம் தரப்பட்ட காலத்திலேருந்து உலகம் வந்து சண்டை சச்சரவை நோக்கி போயிட்டுருக்கு. அமைதி நிம்மதியை இழந்துக்கிட்டு இருக்கு. பணம் பணம் அப்படிங்கிற ஆசையில் நன்னடத்தை போயிடுச்சு. தேசம் தெய்வீகம் நாசமாகி வருது. பணத்தை விட நன்னடத்தையும் அடக்கமும் சுகம் தரும், சாந்தி தரும். அதை புரிஞ்சுக்கணும். அறம் பொருள் இன்பம் வீடு, இந்த நா இது வந்து வாழ்க்கையில் நான்கு புருஷார்த்தங்கள். தர்மத்துக்கும் மோட்சத்துக்கும் இடையில பொருள் இன்பம் இது இருக்குது. பொருளையும் இன்பத்தையும், அதாவது அறம் மோட்சம் ரெண்டுக்கும் நடுவே வரையறைக்குள்ளே இருந்து தான் அதை பெறணும். அறமாக வாழ்கிறதுல லிமிட் வச்சுக்கக்கூடாது. எவ்வளவு சாதனை பண்ணலாம், எவ்வளவும் படிக்கலாம், எவ்வளவு நாமஜபம் பண்ணலாம், அதை வந்து வரைமுறை பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு அளவு இல்லை. இன்பத்தில் லிமிட் இருக்கணும். அறம் பொருள் இன்பம், இப்படி அறத்தின் மூலமாக பொருள், பொருள் மூலமாக இன்பம், இப்படி ஒரு அதை புரிஞ்சுக்கலாம். ஈஸியாக ஈஸியாக புரியும். கிருஷ்ணருடைய பிறப்புக்கு நூற்றி எட்டாம் நாள் இந்த விழா நடந்தது, நந்த உற்சவம். நம்முடைய தலையில் சக சகடாசுரன் ஏறாமல் இருக்கிறதுக்கு, பகவான் ஏறி இருக்கிறதுக்கு அந்த நூற்றி எட்டாம் நாளை நினைவுபடுத்தி நூற்றி எட்டு மணிகள் கொண்ட ஜபமாலையில் ஹரிநாமங்களை சொல்லணும். வண்டியை உதைக்கும் சாக்கில் பகவான் சகடாசுரன் நொறுக்கிட்டார். யாருக்காவது அடிபட்டால் இல்லை யாராவது அடிச்சிட்டாங்கன்னா சகட்டு மேனிக்கு அடித்தான் அப்படிங்கிறாங்க, சகட்டிட்டான் அப்படிம்பாங்க நாகர்கோவில் பக்கம். ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்டார் பகவான், அதுதான் அர்த்தம். ஜபமாலையோடு நமக்கு நட்பு இருந்தால் சகடாசுரன் தொல்லை தரமாட்டான் அப்படிங்கிறது கருத்து. சக்ருஷா மன்வந்திர காலத்தில் ரன் ரண்யாட்சனுடைய வதம் நடந்துச்சு. அவனுடைய மகன் தான் உத்கசன். பெரிய உடம்பு அவனுக்கு, நல்லா சாப்பிடுவான், உட்காரக்கூட முடியாது அவ்வளோ சாப்பிடுவான். அப்புறம் புளி மூட்டை மாதிரி சாஞ்சி கிடப்பான், இல்லாட்டி உருண்டுக்கிட்டே இருப்பான். அவனுக்கு முதுகு சொறிகிறது ரொம்ப பிடிக்கும். பெரிய பெரிய மரங்கள் மேலே சாஞ்சி முதுகு சொறிவான்.
மரமே உடையிற அளவுக்கு முதுக சொறிவான். லோமச முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய ஆசிரமத்தில் நிறைய மரங்கள் இருந்துச்சு. அங்கே போய் முதுகு தேய்ச்சான், பல மரங்களை உடைச்சான். அதெல்லாம் மூலிகை மரங்கள், பார்த்து பார்த்து தண்ணீர் பாய்த்து அன்போடு வளர்த்துருந்தார். இப்போ லோமச முனி அதை பார்த்து கோபம் வந்துச்சு. புத்தி கட்டவனே அப்படின்னு சொல்லி திட்டினார். சரீரம் இல்லாமல் திரி அப்படின்னு சொல்லி சபிச்சார். அப்போ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். அவர் வந்து விமோச்சனம் சொல்கிறார். வைவஸ்வத மன்வந்திர காலத்தில் துவாபர யுகம் வரும், அப்போ பகவானுடைய ஸ்பரிசத்தால் உனக்கு விமோச்சனம் உண்டுன்னு சொல்லி விமோச்சனம் இதை அவனுக்கு வந்து அறிவுறுத்துகிறார். அரக்க உடல்காரன் உடல் இல்லாமல் ரொம்ப காலம் காற்றை மட்டும் குடிச்சிட்டு அங்கங்கே திரியிறான். காற்று கருப்பு அப்படின்னு சொல்கிறாங்களே, அது இதுதான். இந்த உத்கசன் யார் கண்ணுக்கும் படாமல் இவன் தான் மாட்டு வண்டி மேலே அந்த சக்கரத்தில் ஒரு கையை வச்சுட்டு அப்படி படுத்து கிடக்கிறான். வண்டிக்கு அடியில் கடத்தப்பட்ட கண்ணனை கொல்லலாம் அப்படின்னு சொல்லி மெதுவாக வண்டியை உருட்டுறான். பகவான் திடீர்னு காலால் ஒரு உத உதைச்சார். வண்டி நொறுங்கி குப்புற கிடக்குது. கூட்டமெல்லாம் அதிர்ச்சியோடு பார்க்குது. பெரிய வெடி சப்தமாக இது நடந்துச்சு. தொட்டில் கடியில் கண்ணன் தொடர்ந்து உறங்கின மாதிரி தான் கிடக்கிறார். வண்டியில் வந்து மேலே இருந்த பால், தயிர், வெண்ணெய் இதையெல்லாம் அவன் சகடாசுரன் கொஞ்சம் எச்சி பண்ணியிருந்தான். அரக்கனுடைய எச்சில் பட்டது விநியோகத்துக்கு ஆகாதுன்னு சொல்லி பகவான் அதெல்லாம் சிதறடிச்சிட்டார். இப்போ சத்தம் கேட்டு ஓடி வந்தாங்க. யசோதா என் கண்மணி அப்படின்னு சொல்லி கத்திட்டு ஓடி வாரா. ரோகிணியும் ஓடி வரா. அவள் தான் முதல்ல ஓடி வாரா. குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை, நல்ல வேளை. யசோதையை வந்து ஆசுவாசப்படுத்தி நீலமணி சௌக்கியமாக இருக்கிறான், இங்கே பாரு அப்படின்னு சொல்லி அவள் மடியில் பிள்ளையை கடத்துகிறா. நந்தராணிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. கண்ணனுடைய அவ அங்கங்களை வந்து தடவி பார்க்குறா, நல்லா இருக்கிறார் அப்படின்னு. கண்ணன் ஒன்றும் தெரியாத மாதிரி முழிக்கிறார். அப்புறம் அதுலாங்கிறவ சொல்கிறா, க கண்ணனுக்கு சித்தி முறை. அவள் சொல்கிறா, பிள்ளை ரொம்ப பயந்து போய் இருக்குது, முதல்ல அதை வந்து பசியாத்து அப்படின்னு சொன்னால் அவள் முந்தான மரப்பில் பிள்ளைய வச்சு குழந்தைய வந்து அமைதிப்படுத்துகிறா. கண்ணன் பால் அருந்த ஆரம்பிக்கிறார். கோபியர்கள் கூட்டம் கூட்டமாக பேசிக்கிறாங்க. வண்டி எப்படி குப்புற விழுந்தது, யார் திருப்பி போட்டது, எப்படி உடஞ்சது, மாடுகளும் அந்த பக்கம் போகலையே, ஒன்றும் சண்டை நடக்கலையே, ஆண்கள் நடமாட்டமும் இல்லை, அரக்கர்களும் வரலை, வண்டி எப்படி அங்கே வெடித்து இப்படி செதறிச்சு, ஆ நல்ல கனத்த வண்டியாச்சே, எப்படிலாம் பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. சாண்டிலியர் அப்போது தர்ப்பையில் தண்ணீரை தெளித்து அந்த இடத்த வந்து மங்களப்படுத்துகிறார்.
வருதப் அப்படின்னு ஒரு கிருஷ்ணனுக்கு நெருக்கமான ஒரு சிறுவன், அவன் வந்து வண்டி எப்படி இப்படி ஆச்சுதுன்னு எனக்கு தெரியும்னு சொல்கிறான். அப்போ எல்லோரும் கேட்கும்போது அவன் வந்து மடியில் பால் அருந்திக்கிட்டு இருந்தா கண்ணனுடைய வலது காலை பெருவிரலை காட்டுறான். இங்கே பாருங்கள் தடம் இருக்குதா, இந்த இதை வச்சு தான் மிதித்தான் வண்டியை கிருஷ்ணன், நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறான். மதுமங்களா பக்கத்தில் இருந்துட்டு ஒருவேளை இருக்கலாம் அப்படின்னு சொன்னான். இப்படியுமா அந்த லீலா நடக்குது. உத்கசன் கதை முடிஞ்சதுங்கிறது கம்சனுக்கு தெரியாது. அவனுடைய வருகைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கிறான் கம்சன்.